கெட்டு போன 5 ரூபா சமோசாவை கூட நான் வித்து பணம் பண்ண மாட்டேன். தூக்கி எறிஞ்சிருவேன் சம்பந்தி. நானா உங்க சொத்துக்கு ஆசைப்பட போறேன்னு கேட்டாரு, நினைவு இருக்குதா?
எப்படிடா மறக்க முடியும்? மறக்கக்கூடிய வார்த்தைகளா அது? அவர் ஏதோ சமாதானத்துக்காக பேசின பேச்சு இல்லடா அது. தண்டபாணி சொன்னபடி வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கார்.
பத்ரி, இங்க பஸ்பமா இருக்கிறது மனுஷன் இல்லடா, தெய்வம். ஏழ்மையிலையும் கூட தர்மத்தையும் நியாயத்தையும் கடைப்பிடிச்ச சுவாமி. இந்த சாமி மட்டும் இல்லைன்னா என் குடும்பமே செதறி போயிருக்கும்டா.
தண்டபாணி, பாரதியை பெற்றத்துக்காக இங்கே நின்று நீயும் நானும் அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாலதியை பெற்றத்துக்காக அவர் தன் உயிரை கொடுத்து சாம்பலா கிடக்கிறார்.
ஒரு பெண்ணை கொடுத்து வாழ வச்ச குடும்பத்தை நாமே இன்னொரு பெண்ணை வச்சு கெடுத்துட்டோமேன்னு நொந்து நொந்து வெந்து சாம்பலாயிட்டாடா.
பெத்த பொண்ணு மாலதியை பற்றி கவலைப்படாம ராஜேஷுக்கு மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிற மனசு தண்டபாணியை தவிர வேற யாருக்குடா வரும்? வேற யாருக்குடா வரும்?
பத்ரி, பயமா இருக்குடா. தப்பு பண்ண போறோம்னு பயமா இருக்கு.
என்ன பயம்?
அவர் பொண்ணு மாலதி அனுப்பிச்சிட்டு ராஜேஷ்க்கு மல்லிகாவை கட்டி வைக்க போறோமே, அது ரொம்ப தப்பா தோணுது பத்ரி. என்ன இருந்தாலும் மாலதி தண்டபாணி சம்பந்தியோட மகள் இல்லையா? நாம பண்ண போறது அவருக்கு துரோகமாயிட்டதா? அதை நினைச்சு தாண்டா பயமா இருக்குடா.
ஓ, இதுதான் உன் பயமா? நான் என்னவோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். டேய், மாலதிக்கு மாத்திரம் தண்டபாணி தகப்பன் இல்லடா, பாரதிக்கும் அவர் தான் தகப்பன். மூத்த பொண்ணா சின்ன பொண்ணான்னு பார்க்கறத விட எந்த பொண்ணு பக்கம் நியாயம் இருக்குன்னு தான் அந்த ஆத்மா பார்க்கும். நேற்று வரைக்கும் தண்டபாணி மனுஷன்டா, ஆனால் இன்னைக்கு கடவுள். நீ தானடா சொன்ன சாம்பலா கிடக்கிறது சாமின்னு. சாமிக்கு தெரியாதா எது நியாயம்னு? நிச்சயமா தெரியும்.
ஏண்டா இது என்ன சமாதானம் பண்றதுக்காக சொல்றியா?
இல்லடா, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? ஆ ஓகே, இப்படி சொல்றேன். மாலதி யாரு? பிசாசு. அதுவும் சாதாரண பிசாசு இல்லடா, பேராசை பிடிச்ச பிசாசு. தண்டபாணி யாரு? யாருக்கும் தீங்கு நினைக்காத மனுஷன். நேற்று வரைக்கும் மனுஷன், இன்னைக்கு கடவுள். நீ சொன்னதுதான், பிசாசுக்கும் சாமிக்கும் எப்பவும் எதுவும் ஆகாது. அதை நீ ஒத்துக்கிறியா? என்னடா பதிலையே காணோம். Good, so you are convinced. தேவையில்லாம நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு கவலைப்படாதடா. சிதம்பரம், அவர் என்ன நினைச்சாரோ, அதாவது சாமியா இருக்கிற தண்டபாணி என்ன நினைச்சாரோ அதையே தாண்டா நீயும் நினைக்கிற. தப்பே இல்லை. உன்னால தப்பே பண்ண முடியாதுடா. உன்னால மற்றவங்களுக்கு தப்பு நினைக்கவும் முடியாது.
தாங்கலடா. இவ்வளவு நல்ல ஆத்மா இவ்வளவு சீக்கிரம் போகணுமா? நினைச்சு பார்த்தா பத்ரி, இந்த மரணத்துக்கு ஈவு இறக்கமே இல்லடா. அது யாரையும் ஸ்பேர் பண்றதில்ல. பெரியவன் சின்னவன் பணக்காரன் ஏழை, உயர் ஜாதி கீழ் ஜாதி எல்லாரையும் தெய்வ தாட்சியம் இல்லாம கொண்டு போயிடுது. சில ஆத்மாக்கள் போன பிறகு திருப்பி வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனா சொல்றாங்களே, மரணத்துக்கு யார் பயப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் மறுபிறவின்னு.
இவர் பயந்தாரா இல்லையான்னு தெரியல. திரும்ப வந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா தண்டபாணி மாதிரி ஒரு நல்ல ஆத்மா நிச்சயமா சொர்க்கத்துக்கு தான் போவார் இல்லையாடா? சொல்றாங்களே, பாவம் பண்றவங்களுக்கு நரகம், புண்ணியம் பண்றவங்களுக்கு சொர்க்கம்னு. அப்ப நிச்சயமா இவர் சொர்க்கத்துக்கு தானே போகணும். ஆனா இந்த சொர்க்க நரகமெல்லாம் உண்மையாடா? இதெல்லாம் எப்படிடா ஏற்பட்டிருக்கும்?
கொஞ்சம் சிக்கலான கேள்விதான். இதுக்கு பதில நீயே சொல்லிட.
எனக்கு என்ன தோணுதுன்னா, மனுஷன் எப்போ தப்பு பண்ண ஆரம்பிச்சானோ அப்போ அவன் மனசுல ஒரு பயம் வரணுங்கிறதுக்காக தப்பு பண்ணா நரகத்துக்கு போயிடுவேன், நல்லதே பண்ணு அப்பதான் சொர்க்கத்துக்கு போவேன்னு சொல்லி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்துல நரகம்னா பயம், சொர்க்கம்னா ஆசை. அந்த சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை.
இந்த காலத்தில் யாரும் பயப்படுறது இல்லடா. எந்த மார்க்கமும் மனுஷனுக்கு தப்பு பண்ண சொல்லி தரதில்லை. எந்த கடவுளும் மனுஷனை தீமை பண்ண சொல்றதில்லை. டேய், மரணம் சில பேருக்கு தண்டனை, சில பேருக்கு விடுதலை. இந்த மரணம் தண்டபாணிக்கு விடுதலைடா. ஏன்? வலியிலேருந்தும் வேதனையிலேருந்தும் விடுதலை.
சொர்க்கம்னு ஒன்று இருக்கிறது உண்மையானா நிச்சயமா இந்நேரம் தண்டபாணி சம்பந்தி சொர்க்கத்துக்கு தாண்டா போயிருப்பாரு. நம்ம கிளம்பலவா?
போகலாம். ஆனால் சிதம்பரம் ஒன்றும் யாரும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக நல்லது செய்யறதில்லை. ஸோ நல்லவங்கெல்லாம் சொர்க்கத்திலேருந்து வந்தவங்க தான். அதனால் தண்டபாணி மாதிரி நல்லவர் சொர்க்கத்திலேருந்து தான் வந்தார். அவர் திரும்பவும் சொர்க்கத்துக்கே போயிருப்பார். வா போகலாம்.
யார் நீங்க? சரியா தெரியல.
நான் சொன்னது என்னாச்சு?
என்ன சொன்னீங்க?
அதுக்குள்ள மறந்துட்டீங்க. மாலதி கிட்ட இருந்து பாரதியை காப்பாத்திட்டீங்களா? உங்களை நம்பித்தானே சொன்னேன், என்ன செஞ்சீங்க?
நீங்க யாருன்னே தெரியலையே.
கதிர் என்னாச்சு? கதிர், கதிர்,
தேவி,
என்
தண்டபாணி அங்கிள் வந்தாரு, வெளியில நிக்கிறார்,
தண்டபாணி. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன நீங்க உளறீங்க? கதிர்,
வெளியில நிக்கிறார்.
ஐய, அது கதிர் எங்க போறீங்க? ஐயோ, என்ன ஆச்சு இவருக்கு? கதிர் சொன்னா கேளுங்க, வெளியில போகாதீங்க. எங்க போறாரு? கதிர், கதிர், அத்தை,
அங்கிள்,
கதிர் எங்க போ? என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அங்கிள், அங்கிள் எங்க இருக்கீங்க?
கதிர் என்ன ஆச்சு?
அங்கிள்
கதிர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் என்ன, அவர் 2 நாள் ஆச்சு அவர் செத்து போய். என்ன ஆச்சு உங்களுக்கு?
இப்ப வந்தார் தேவி.
ஐயோ,
வந்து நான் சொன்னது என்னாச்சுன்னு கேட்டார்.
இங்க பாருங்க, நீங்க கனவு கண்டீங்களா? என்ன ஆச்சு? அவரு கனவுல வந்தாரா? சொல்லுங்க கதிர்.
கனவுல, கனவுல நிஜமாவே வந்தாரு.
என்ன அத்தை இது?
இங்கதான், இங்கதான் நின்னாரு. எங்க போனாரு அங்கிள்?
ஐயோ, என்ன ஆச்சு உங்களுக்கு?
அங்கிள் எங்க போனீங்க அங்கிள்?
கதிரு, கனவு ஏதாவது கண்டியாயா?
கனவா? கனவு இல்லம்மா, நிஜம், நிஜமா வந்தாரு. இங்கதான், இங்க என்னதான் பேசினாரு. ஹாஸ்பிட்டல்ல என்கிட்ட சொன்னார்ல, அதை சொல்லி என்னாச்சுன்னு கேட்டாருமா.
ஹாஸ்பிட்டல்ல உங்ககிட்ட சொன்னாரா? அங்கிள் என்ன சொன்னாரு?
அங்கிள் உள்ள வாங்க அங்கிள், அங்கிள் வாங்க, எங்க போனீங்க?
ஐயோ கதிர் ப்ளீஸ், அவர் என்ன சொன்னாரு? என்ன நடக்குதுங்க
இப்பதான் வந்தாரு. வந்து ஹாஸ்பிட்டல்ல சொன்னதை சொல்லி கேட்டாரு.
ஹாஸ்பிட்டல்லையா? ஹாஸ்பிட்டல் அப்படி என்னதான் சொன்னாரு உங்ககிட்ட?
மாலதி கிட்ட இருந்து பாரதியை காப்பாத்தணும்னு சொன்னார்ல, அதத்தான் இங்கேயும் சொன்னாரு.
டேய், என்னடா சொல்ற? என்ன சொன்னாரு?
மாலதி மிரட்டுறால, பாரதியை மிரட்டுறால.
என்ன கதிர், என்ன உளறிட்டு இருக்கீங்க? யார் யார மிரட்டுறது? அவர் எதுக்கு உங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லணும்? எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் ஒழுங்கா சொல்றீங்களா?
டேய் கதிரு, மாலதி மிரட்டுறான்னு சொல்றியே, என்னதான் மிரட்டுறா?
மாலதி மிரட்டுறாமா பாரதிய, ராஜேஷ, சிதம்பரம் மாமாவை, எல்லாரையும். என்ன சொல்லி மிரட்டுறா தெரியுமா? என்ன சொல்லி மிரட்டுறா தெரியுமா? என்னையும் பாரதியும் என்னையும்.
இது நம்ம ஊரு முனீஸ்வரன் கோயில் திருநீரு. அக்கா, கதிரு அரண்டு போயிருக்கான், இப்ப சரியா போச்சு. போடா, போய் தூங்கு போ. இனிமே எதுவும் வேண்டாது. முனி அண்ட விடாதா.
நட்ட நடு ராத்திரியில நான் தனியா போவேன். இவ என்னடானா இப்படி இருக்கா.
சார், ஹலோ, இப்பவாது சொல்றீங்களா தண்டபாணி உங்ககிட்ட என்ன சொன்னார்னு?
என்ன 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 சொன்னாரு? என்ன சொன்னாரு?
மாலதி மிரட்டுறா, பாரதி அது இதுன்னு ஏதோ சொன்னியேடா.
சொல்லிட்டனா?
ஆ
ஐயோ பா, அதை விடுங்க அத்தை. சார், இப்படியே ஏதாவது ராத்திரி முழுக்க உளறிட்டு இருக்காதீங்க சார். முதல்ல உங்க மூஞ்ச கழுவிட்டு வாங்க. இல்லனா நான் ராத்திரியில எழுந்து உங்க மூஞ்ச பார்த்து பயந்துட போறேன். வாங்க. ஐயோ.
ஏய் மாப்பிள, முனீஸ்வரன் நினைச்சிட்டு போடுறா, உன்னை எந்த காத்துக்கிற பண்டாது. ஐயோ ஐயோ.
ஐயா, கண்டதையும் நினைக்காம போய் படுத்து தூங்கு. என்ன? ம்.
பாரதிக்கு நீங்க கொடுத்த வாழ்க்கைய நீங்க தாங்க எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும். சாமி மாதிரி நாங்க உங்களை தாங்க நம்பி இருக்கோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும். நீங்க ஏதாவது செய்யுங்க தம்பி, ஏதாவது செய்யுங்க தம்பி.
ஐயோ சார் சார் சார், என்ன சார் நீங்க? சார் சார் ப்ளீஸ் எழுந்திருங்க சார். என்ன சார்?
கதிர் எதுக்கு நம்மள வர சொன்ன?
இன்னுமா புரியல? நம்மளை தனியா பார்க்கணும்னு சொன்னா ஏதோ சிக்கல் இருக்குன்னு தான் அர்த்தம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 99% சந்தோஷ் பாரதி சம்பந்தப்பட்ட சிக்கலாக தான் இருக்கும். வா, என்னன்னு கேட்போம்.
என்ன மாப்பிள்ள,
எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான் மாமா.
சிதம்பரம், நான் சொன்னதுதான்.
என்ன பிரச்சனை?
மாமா, தண்டபாணி சாருடைய சாவு இயற்கையானதில்லை, அது ஒரு கொலை.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
ஆமா மாமா, கொலைதான். மாலதி தான் அவருடைய சாவுக்கு காரணம். மாலதி தான் அவரை கொன்னுட்டா.
என்னது, கொன்னுட்டாளா? மாலதி கொலை கூட பண்ணுவாளா? நம்ப முடியலையே.
நான் ஹாஸ்பிட்டல்ல தண்டபாணி சாரை பார்த்தேன். அவர் என்கிட்ட கதறினாரு. தம்பி ஏதாவது செய்யுங்கன்னு கெஞ்சினாரு. எல்லாம் முடிஞ்சு போச்சு. நேத்து நைட்டு தண்டபாணி சார் என் கனவுல வந்தாரு. தம்பி, உங்களை நம்பி தானே உங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னேன். நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு என்கிட்ட கேட்டாரு. நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க, நான் என்ன பண்ணட்டும்?
அவரே உங்ககிட்ட சொன்னாரா? என்ன சொன்னார் மாப்பிள்ள?
என்ன சொல்லியிருப்பாரு? மாலதியை பத்தி எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருப்பாரு. மாலதி எதை வச்சு நம்மளை மிரட்டுறாங்கிற விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு. அப்படித்தானே?
மாலதியை ராஜேஷ் அனுப்ப நினைச்சா நீங்களும் பாரதியும் காதலிச்சது சந்தோஷ் மாப்பிள்ளைகிட்டையும் தேவிகிட்டையும் சொல்லிடுவேன்னு ராஜேஷையும் சிதம்பர சம்பந்தியையும் மிரட்டுறா தம்பி.
மாப்பிள்ளையே, உங்க வாழ்க்கையும் பாரதி வாழ்க்கையும் எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியாம தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு. நான் அதே நிலைமையில தான் இருக்கிறேன். மாலதியை கண்டிக்கிறதா நினைச்சு உங்க வாழ்க்கையை கந்தர்கோலம் ஆக்கிவிடக்கூடாது இல்லையா? அந்த பயந்தாங்க எனக்கு.
கதிர், சொல்லப்போனா என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் மாலதி சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்கள் 4 பேருடைய வாழ்க்கையும் பாதிக்காம அந்த மாலதியை வெளியில் அனுப்பணும். அதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லு. கொஞ்சம் சினிமாத்தனமாக இருந்தால் கூட பரவாயில்ல.
சார், ஆக்சுவலாக இந்த விஷயத்தில் நாம யாருமே எந்த விதமான தப்புமே பண்ணல. என்ன இந்த மேட்ரை வந்து எனக்கும் தேவிக்கும் கல்யாணம் ஆன போதே நான் தேவிக்கிட்ட சொல்லியிருக்கணும். பட் அப்ப இருந்த சூழ்நிலை வேற. அப்ப இருந்த சுச்சுவேஷன்ல இதை சொல்ல முடியாம போயிடுச்சு. அது வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு காலகட்டத்தில் தேவி என்னை உண்மையாவே காதலிக்க ஆரம்பிச்சு நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு என்கிட்ட கேட்டப்போ, நீயும் நானும் சேர்ந்து வாழ முடியாது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னேன். அது என்ன காரணம்னு சொல்லல. பாரதி தான் அந்த காரணங்கிற உண்மையை தேவி கிட்ட நான் இப்ப சொல்ல போறேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.